கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் ஐம்பத்தி ஆறு பதினொன்று. தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன்.
Psalm fifty-six verse eleven. In God I have put my trust, I will not be afraid. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமை தேவன் ஊர் என்கிற கல்தேய தேசத்தை விட்டு பிரிந்து வரும்படி கூறினார். உடனே ஆபிரகாம் தன் மனைவி சாராயையும் தன் சகோதரன் மகன் லோத்தையும் கூட்டிக் கொண்டு கர்த்தர் சொன்ன இடத்திற்கு வருகிறார். இடையில் அநேக தடைகள் இருந்தது. லோத்து இவரை விட்டு பிரிகிறார். பின் லோத்து சிறைப்பட்டு போகிறார். ஆபிரகாம் போய் அவரை மீட்டு கொண்டு வருகிறார். பின் வாழ்க்கையில் ஆகார் நுழைகிறார். இஸ்மவேல் பிறக்கிறார். அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருகிறது. பிறகு விடுவிக்கப்படுகிறார். ஆனாலும் கர்த்தர் இவரை தேற்றுகிறார். நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்கிறார். வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் ஆபிரகாம் கர்த்தரை நம்புகிறார், முழுவதுமாய் நம்புகிறார். அதேபோல இருபத்தைந்து வருடங்கள் கழித்து கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு என்ற சுதந்திரவாளி மகனை தருகிறார். பின் அவரை பலி செலுத்தும்படி கேட்கிறார். முழு மனதோடு ஆபிரகாம் சம்மதிக்கிறார். யெகோவா ஈரே என்ற ஸ்தலத்திற்கு அழைத்துச் செல்கிறார். ஈசாக்கு காப்பாற்றப்படுகிறார். இவ்விதமாய் ஆபிரகாமை கர்த்தர் அற்புதமாய் வழிநடத்தினார். ஆபிரகாம் தன் முழு நம்பிக்கையையும் கர்த்தர் பேரில் வைத்தார். கர்த்தர் அவரை வெட்கப்பட விடவில்லை. இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் அற்புதமாய் நடத்துவார். நம்மை வெட்கப்பட விட மாட்டார். ஆனால் நம் முழு நம்பிக்கையும் கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். நாம் கர்த்தரை விசுவாசிப்போம், நம்புவோம். ஆமென். நம்பத்தகுந்தவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். குறிப்பிட்ட கிராமத்திலே பரவிய காய்ச்சலினால் முப்பதுக்கும் அதிகமான பேர் பலியான சம்பவத்தை நினைத்து வேதனைப்படுகிறோம். தேவனே, கொள்ளை நோயிலிருந்து மக்களை பாதுகாத்தருளும். தண்ணீரினால் பிற காரியங்களினால் பரவும் எல்லா விதமான கொள்ளை நோய்களுக்கும் மக்களை விலக்கி ரட்சித்தருளும். நீர் மக்களை பாதுகாத்தருளும். முன்னோர்களுடைய பெற்றோருடைய பாவங்கள் பிள்ளைகளை தொடராதபடி கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று உம்முடைய பாதத்திலே கெஞ்சி மன்றாடி ஜெபிக்கிறோம். மக்களுக்காக, பாதுகாப்பிற்காக, உம்மிடத்திலிருந்து இரக்கங்களுக்காக, கிருபைகளுக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டு எல்லா காய்ச்சலிலும் சுகத்தை கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.